ஹாய் ஹலோ வணக்கம், welcome to the channel Jessie and Charles. நான் உங்க ஜெஸ்ஸி. முதலாவது மாநில மாநாட்டை அக்டோபர் மாசம் 27ஆம் தேதி நடத்துவதற்கான பணிகளை தமிழக வெற்றிக் கழகம் தீவிரமா மேற்கொண்டு வருது. இதன்படி விக்கிரவாண்டியில 176 ஏக்கர் நிலம் ஒப்பந்தம் செய்யப்பட்டு தொண்டர்களை அழைச்சிட்டு வர்றதுக்கு கூடுதலா பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காங்க. தமிழக வெற்றிக் கழகம்ன்ற கட்சியை தொடங்குவதாக போன பிப்ரவரி 2ஆம் தேதி நம்ம தளபதி விஜய் அறிவிச்சாரு. அதக்கப்புறமா கட்சி கொடிய கடந்த மாசம் 22ஆம் தேதி அறிமுகப்படுத்திய தளபதி கட்சியோட கொள்கை, கொடி பத்தின விவரங்களை மாநில மாநாட்டுல அறிவிப்பதா தெரிவிச்சிருந்தாரு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்தில் இருக்கிற விசாலை அப்படிங்கிற கிராமத்துல மாநாடு நடைபெற இருக்கு. இத பிரமாண்டமா நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தமிழக வெற்றி கழகம் செஞ்சிட்டு வருது. இந்நிலையில அடுத்த மாசம் 27ஆம் தேதி நடத்த உள்ள மாநாட்டுக்கு அனுமதி கேட்டு விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில தவெக மாநில பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அப்ளிகேஷன் கொடுத்திருக்காரு. மாநாட்டுக்கான பந்தல் அமைக்கிற பணி ஒரு வாரத்தில தொடங்கப்படும் எனவும், கண்டிப்பா சொன்னபடி 27ஆம் தேதி மாநாடு நடைபெறும் அப்படின்னும் மாநாட்டில யார் யார் கலந்துக்க போறாங்கன்னும் கட்சி தலைவர் தளபதி அறிவிப்பார் அப்படின்னு தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் பேட்டில சொல்லிருக்காரு. இது மாதிரியான தளபதி பத்தின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்க போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.